இன்றைய பயணத்தில் QUOTATION எதுக்காக வாங்குகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஜவுளி கடைக்கு போகிறோம். அந்த கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அமௌண்ட்டு செட் பண்ணியிருப்போம். இந்த அமௌண்ட்டுக்கு தான் நம்ம சட்டை எடுக்கணும், இந்த அமௌண்ட்டுக்கு தான் நம்ம பேண்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு வீட்டிலே ஒரு கணக்கு பண்ணிட்டு தான் நம்ம கிளம்பியிருப்போம். கடைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு நமக்கு தேவையான செக்ஷனில் உள்ள ட்ரெஸ்ஸுகளை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அங்கே சேல்ஸில் இருக்கக்கூடியவர் நம்மள்ட்ட என்ன கேட்பார் அப்படின்னா, சார் உங்களோட ஃபிட்டிங் சைஸ் என்ன, உங்களோட பட்ஜெட் என்ன, உங்களுக்கு என்ன மெட்டீரியலில் காமிக்க, என்ன குவாலிட்டியில் காமிக்க அப்படின்ட்டு நம்மள்ட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாரு. நம்மளும் நம்மளோட ரெக்யர்மெண்ட் ஃபுல்லாக சொல்லிடுவோம். அதை அவர் கேட்டுட்டு அவர் அந்த ரேக்கில் உள்ள அனைத்து கலெக்ஷன்ஸ்களையும் நம்மள்ட்ட எடுத்து காமிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனால் நம்மளுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகாது. அந்த கலர் எடுத்து கொடுங்கண்ணா, ஆனால் இந்த கலரை காட்டுங்கண்ணா, அண்ணா அந்த கலரை காட்டுங்க அப்படின்ட்டு ஒரு பாடுபடுத்திடுவோம் அவரை போட்டு. ஃபைனலாக 100 கலரில் நம்ம ஒரு கலரை செலக்ட் பண்ணிட்டு அதையும் ட்ரையல் ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். ரூம் ஃபுல்லாக மிரராக இருக்கும். அங்கே நம்ம செலக்ட் பண்ணதை ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. மறுபடியும் நம்மளுக்கு செட் ஆகிறத சூஸ் பண்ணிட்டு செக் பண்ணுறதுக்கு ட்ரையல் ரூம் போயிடுவோம். கடைசியாக அது நம்மளுக்கு பிடிச்சி போயிடும். 6 மாதமோ அல்லது ஒரு வருடமோ யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய பொருளுக்கே நம்ம இவ்வளவு செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட லைஃப் லாங் பயணிக்கக்கூடிய அந்த மிஷின்ஸ்களோட டீட்டெயில்ஸை நம்ம எவ்வளவு கேட்டு தெரிஞ்சுக்கணும், எத்தனை இடத்துக்கு நம்ம போக வேண்டியது இருக்கும், QUOTATIONS வாங்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. நன்றி.